ஹலோ விவாஸ், சிம்ம ராசி நேயர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதி அன்று இரவு சரியாக 5 மணிக்கு மேல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக புதாதித்ய யோகமானது உருவாக போகிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஜூன் மாதத்திலேயே 2 முறை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகத்தினால் சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகளானது நடக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சந்திரனின் ஆசியால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்குங்க. மன தெளிவானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூன் மாத தொடக்கத்துல பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில புதாதித்ய யோகமானது உருவாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற ஜூன் 15ஆம் தேதி அன்று பாத்தீங்கன்னா புதாதித்ய யோகமானது மிதுன ராசியில உருவாக போகிறது. அதாவது மிதுனத்துல பாத்தீங்கன்னா புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது சேர்ந்துதான் இந்த ஒரு யோகத்தை பாத்தீங்கன்னா உருவாக போகிறது. சிம்மராசி நேயர்களே, அதாவது சிம்மராசி அன்பர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு மனதுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதை சாமர்த்தியமாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அது குடும்பத்துல நடக்கக்கூடிய சில முக்கியமான முடிவுகளாக இருந்தாலும் சரி, இல்லைனா தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய சில முடிவுகளாக இருந்தாலும் சரிங்க, வரக்கூடிய சில பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்தையுமே தன்னம்பிக்கையோடு அணுகணும் அப்படிங்கிற ஒரு மன தெளிவு மட்டும் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புத்தி தெளிவானது உண்டாகும். நல்லது எது கெட்டது என்னது எது அப்படின்னு பிரித்து பார்த்து செயல்படக்கூடிய வகையில உங்களுடைய மனப்பக்குவமானது அமைஞ்சிருக்குங்க. எதிர்பாராத சில திருப்பங்களால காரிய வெற்றியானது உண்டாகக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சிறப்பாக பாத்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது திருப்திகரமாக இருக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. தொழில முன்னேற்றம்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். நிதானமாக பேசுவதன் மூலமாக வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே குறையுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பதவி வாய்ப்புகள் எல்லாமே சாதகமாக கிடைக்கக்கூடும். சிலருக்கு கட்டளை இடுகின்ற பதவி கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பார்த்த பண உயர்வானது கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க போறீங்க. சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் பொறுமையா நிதானமாக பேசுவதன் மூலமாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக பாத்தீங்கன்னா நடந்து முடியுங்க.
ஏனென்றால் சில இடங்கள்ல உங்களுடைய பேச்சின் மூலமாகவே பார்த்தீங்கன்னா தொழிலில் சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ எந்த அளவுக்கு தொழில் ரீதியாக நீங்க பொறுமையாக செயல்படுறீங்களோ, நிதானத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்து குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல அவ்வப்போது திடீர் திடீர்னு செலவுகளானது ஏற்படலாங்க. குடும்பத்துல இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலமாக அவர்களுடைய நன்மதிப்பை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல நிலைமையானது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுடைய கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க சொல்றத உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே கேட்பாங்க. அதே நேரம் அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை நீங்க நிறைவேற்றி வைப்பீர்கள். இதன் மூலமாக அவங்களுடைய நன்மதிப்பை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இருவருமே விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இருவருமே பார்த்தீங்கன்னா ஒருவருக்காக ஒருவர் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாகவே உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியானது அதிகரிக்குங்க. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. வழக்குகள் தள்ளி போடுவதும் சமாதான முறையில பேசி தீர்த்து கொள்வதும் நல்லதாக இருக்க கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க கோர்ட்டில் போய் வழக்கு தொடர்வதை காட்டிலும் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு பெரியவங்களை வச்சு பேசி நீங்க அதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா முடிவை காணலாம். இதன் மூலமாக ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதோடு கொஞ்சம் அலைச்சலும் பார்த்தீங்கன்னா மிஞ்சும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பெண்களுக்கு, அதாவது சிம்மராசி பெண்களுக்கு பார்க்கும்போது தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்திட்டு வந்தா நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா முழுமையான கவனத்தை செலுத்தி அதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பையும் லாபத்தையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாம். மேலும் சிம்மராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். பண வரவானது உங்களுக்கு திருப்தியை பெற்றுத்தரக்கூடுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். எதிலுமே முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிலுமே சாதகமான பலன்களானது கிடைக்க போகுது. காரியங்கள் அனுகூலமாக நடக்குங்க. அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவானது உண்டாகும். மனதுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனையோடு காணப்படுவீர்கள். ராசிநாதன் சூரியனுடைய சஞ்சாரமானது பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடுங்க. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய பணிகள்ல இருந்து வந்த தொய்வானது நீங்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு நடந்து முடியும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ளலாம். சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. மொத்தத்துல சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஒரு புதாதித்ய யோகத்தின் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நீங்க பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துக்கோங்க. சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரர்களாக நீங்க இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வீண் மன சங்கலமானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயமானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு பயம் இருப்பதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பயம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து முழுமையாக கவனத்தை செலுத்தி படிப்பில் பார்த்தீங்கன்னா ஆர்வத்தை செலுத்தி நீங்கள் படிச்சுட்டு வருவீங்க. இதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. அதாவது ரொம்பவே நீங்கள் பயந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஓரளவுக்கு பயத்தோடு இருந்தாவே போதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வாகனங்களில் பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே பரபரப்பாக காணப்படுவீர்கள். பண வரவானது திருப்திகரமாக இருக்குங்க. செய்கின்ற காரியத்துல மன திருப்தியானது உண்டாகும். பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய வேலை எதுவோ அதை மட்டும் தற்போது செய்து கொண்டு இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டு வந்தாவே சில பிரச்சனைகள் ஏற்படுவதை கூட நீங்க தவிர்த்து கொள்ளலாம். மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியதாய் அவ்வப்போது ஏற்படலாம் என்பதாலையும் அதையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சிம்மராசி உத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் வியாபாரமானது ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு திருப்திகரமாக நடந்தாலுமே எதிர்பார்த்த லாபமானது கொஞ்சம் குறைஞ்சே காணப்படுங்க. வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனைகள்ல கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் உழைத்தாலுமே எதிர்பார்த்த பலன் கிடைப்பதுல கொஞ்சம் கால தாமதமானது உண்டாகலாம். மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாதுங்க. மேலும் நீங்க சிம்மராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வில்வ இலையை கொண்டு சிவனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துக்கோங்க. எல்லா நன்மைகளும் உண்டாகும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மறக்காம பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புதாதித்ய யோகத்திற்கு பிறகு ஜூன் 28, 29 கவனமாக இருங்க. அதே போல் அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 22 மற்றும் 23 சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் ஜோதிடத்துல நவ கிரகங்களுடைய இளவரசனாக கருதப்படுபவர் தான் இந்த புதன். இந்த புதன் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றுடைய ஒரு காரணியாகவே இருப்பார்.
இவர் தான் பார்த்தீங்கன்னா மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளுடைய அதிபதியாகவும் இருக்காரு. கிரகங்கள்ல புதன் 27 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர் மற்றும் குறுகிய நாட்கள்ல தனது நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவராகவும் இருப்பார். இத்தகைய புதன் தான் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில தான் ஜூன் 14ஆம் தேதி புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். அதைத் தொடர்ந்து மறுநாளை, அதாவது ஜூன் 15ஆம் தேதி கிரகங்களுடைய தலைவனாக சொல்லக்கூடிய சூரியன் மிதுன ராசிக்குள்ள நுழைய போகிறார். இதனாலதான் மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையான புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகத்தின் மூலமாகத்தான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கங்களை கொடுத்து கொண்டு இருக்குங்க. அந்த வகையில தான் சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த ஒரு யோகமானது நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.